உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் இணையும் வேகம் அதிகரித்திருக்கின்றது, மகிழ்ச்சியை தருகின்றது. உங்களுடைய மேலான ஒத்துழைப்புக்கு எமது நன்றி. தொடர்ந்தும் இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோன் எலன் மஸ்க் மீது விமர்சனம் முன்வைத்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகள் சிலவற்றின் உள்ளக அரசியல் விவகாரங்களில் எலன் மஸ்க் தலையீடு செய்து வருவதன் காரணமாக ஐரோப்பிய நாடுகளின் அரசியல் தலைவர்கள் எலன் மஸ்க் மீது விமர்சனங்களை முன்வைக்கின்றார்கள். உலக செல்வந்தரும் டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் தலைமை நிர்வாகியும் எக்ஸ் சமூக வலைத்தள உரிமையாளருமான எலன் மஸ்குடன் France குடியரசுத் தலைவர் நட்பு கொண்டிருந்தார். எலன் மஸ்கின் டெஸ்லா கார் தொழிற்சாலையை பிரான்சில் நிறுவுவது பற்றிய பேச்சுவார்த்தைகளுக்காக எலன் மஸ்கை எலிசே அரண்மனைக்கு அழைத்திருந்தார். உலகின் மிகப்பெரிய செல்வந்தரான எலன் மஸ்க் ஐரோப்பிய நாடுகளின் ஜனநாயக செயல்முறைகளில் நேரடியாக தலையிடுவதாக பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் இப்பொழுது குற்றம் சாட்டியுள்ளார். Germany யின் தேர்தல்கள் நடவடிக்கைகளில் எலன் மஸ்க் தலையிட்டு வருகின்றமை பலத்த விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கின்றன.
தீவிர வலதுசாரி அரசியல் கட்சிகளை ஆதரித்து ஐரோப்பாவில் இருக்கும் இடதுசாரி அரசியல்வாதிகளை தாக்கும் எலன் மஸ்கின் தொடர்ச்சியான விரோத போக்கை பிரிட்டிஷ் பிரதமர், ஜெர்மனிய அரசாங்க பேச்சாளர் ஆகியோருடன் இணைந்து எமானுவேல் மேக்ரோ கண்டித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய சமூக வலை பின்னல்களின் ஒன்றின் உரிமையாளர் ஒரு புதிய சர்வதேச பிற்போக்கு இயக்கத்தை ஆதரிப்பார் என்று Germany உட்பட மற்ற ஐரோப்பிய நாடுகளின் தேர்தல்களில் நேரடியாக தலையிடுவார் என்று யாரும் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள் என்றும் மேக்ரோ கூறியுள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் முன்னர் மஸ்குடன் ஆக்கபூர்வமான உறவை வளர்த்துக் கொண்டவர். கடந்த ஆண்டு டிசம்பர் ஏழாம் தேதியன்று நொத்தடாம் து பரி தேவாலயத்தை மீண்டும் திறந்து வைக்கப்பட்ட பொழுது எலன் மஸ்கையும் மேக்ரோ அழைத்திருந்தார். சமூக ஊடகங்களுக்கான மகத்தான அணுகல் மற்றும் மிகப்பெரிய பொருளாதார வளங்களை கொண்ட ஒரு நபர் மற்ற நாடுகளின் உள் விவகாரங்களில் நேரடியாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்கிறார் என்பது கவலை அளிக்கின்றது என்றும் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். France நாட்டில் வதிவிட அனுமதியற்றவர்கள் மீது அரசாங்கம் மிகவும் பரிவுடன் கவனம் செலுத்துகிறது. வதிவிட அனுமதி பத்திரங்கள் இல்லாமல் இருக்கும் தொழிலாளர்கள் ஓர் ஒழுங்கு நிலைக்கு கொண்டுவரப்பட உள்ளனர் என்று தொழில் அமைச்சு தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரான்சில் நிலவும் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய அமைச்சர் ஆஸ்ட்ரிட் பனோசியன் புவே திட்டமிட்டுள்ளார். பிரான்சில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆரம்பத்தில் வெளியிடப்பட்ட குடிவரவு சட்டத்தின் அடிப்படையில் வதிவிட அனுமதி பத்திரமற்ற தொழிலாளர்கள் ஓர் ஒழுங்கு நிலைக்கு கொண்டுவரப்படுவார்கள் என்ற நடைமுறைக்கு அமைய பிரான்சின் தொழிலாளர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்யும் வகையில் பிப்ரவரி இறுதியில் சாதகமான அறிவித்தல் வெளியாகும் என தொழிலாளர் மற்றும் வேலை வாய்ப்புத்துறை அமைச்சர் ஆஸ்ட்ரிட் பனோசியன் புவே தெரிவித்துள்ளார். தற்பொழுது அனுமதி பத்திரம் இல்லாமல் பணியாற்றும் தொழிலாளர்களுக்கு அவர்களது தொழில் நிலையங்களுடன் உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டு தொழிலாளர் நலன் பேணப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான சட்ட நடவடிக்கை மூலம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் முப்பத்தி நான்காயிரத்து எழுநூற்று இருபத்தி நான்கு அனுமதி பத்திரமற்ற தொழிலாளர்களுக்கு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்பதை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டின் புதிய பிரதமராக பிரான்சுவா பெய்ரோ பதவி ஏற்ற வேளையில் இந்த அனுமதி பத்திரமற்ற தொழிலாளர்கள் விடயத்தில் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் V T cash and carry, V T super store. இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் V T cash and carry, பதினொன்று பதினைந்து ரோக்காய், Paris பத்து, லா ஷப்பல். V T Superstore, காஸ்லே கோனேஸ்.
வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு சென்னை சில்க் நிறுவனம் அப்பா சிவனின் நிறுவனம் இணைந்து சிறப்பு தள்ளுபடி விற்பனைகள் ஆரம்பமாகியுள்ளன. இருநூறு இருநூற்றி ஐம்பது யூரோ பெறுமதியான சேலைகள் எல்லாம் நூறு யூரோவுக்கு விற்பனையாகி கொண்டிருக்கின்றது. நாற்பத்தைந்து யூரோ பெறுமதியான சுடிதார்கள் எல்லாம் இருபது யூரோ பதினைந்து யூரோ தள்ளுபடி விலையில் போட்டுள்ளோம். மிக அழகான லெஹங்காக்கள் எல்லாம் இருபது யூரோவிலிருந்து ஆரம்பமாகியுள்ளன. பெண்களுக்கான டொப் வகைகள் அஞ்சு யூரோவிலிருந்து விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றன என்ற தகவலை அறிவித்து நின்றோம்.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா Paris பத்து லா ஷப்பல். I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris பத்து. France நாட்டின் முன்னாள் குடியரசுத் தலைவர் நிக்கோலா சார்கோசி மீண்டும் நீதிமன்ற விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டு வரை France நாட்டின் குடியரசுத் தலைவராக இருந்த நிக்கோலா சார்கோசி இரண்டாயிரத்து பதினேழில் பொது வாழ்வில் இருந்து ஓய்வு பெற்றார். நிக்கோலா சார்கோசி இரண்டாயிரத்து ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு மறைந்த லிபிய தலைவர் முயம்மர் கடாபியின் அரசாங்கத்தால் சட்டவிரோதமாக நிதி அளிக்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் ஜனவரி ஆறாம் தேதி திங்களன்று விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். அறுபத்தொன்பது வயதான சார்கோசி செயலற்ற ஊழல், சட்டவிரோத மோசடி செய்ததை மறைத்தல் போன்ற குற்றச்சாட்டுக்களை அடுத்து பத்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்து வருகின்றார்.
லிபிய வழக்கு என்று அழைக்கப்படுபவை முன்னாள் குடியரசுத் தலைவரை உள்ளடக்கிய பல ஊழல்களில் மிகப்பெரிய மற்றும் மிகவும் அதிர்ச்சியூட்டும் வழக்கு. இது ஏப்ரல் பத்தாம் தேதி வரை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதன் பின்னர் தீர்ப்பு எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினொன்று மார்ச்சில் லிபிய செய்தி நிறுவனம் ஒன்று கடாபியின் அரசாங்கம் சார்க்கோசியின் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு குடியரசுத் தலைவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு நிதி அளித்ததாக கூறிய போது இந்த வழக்கு மேற்கொள்ளப்பட்டது. நிக்கோலா சார்க்கோசியின் தேர்தல் வெற்றிக்கு நிதி அளித்தமை பற்றி கடாபி ஒரு நேர்காணலில் தெரிவித்திருந்தார். இரண்டாயிரத்தி ஏழில் கடாபியை Paris க்கு பெரும் மரியாதையுடன் வரவேற்ற சார்க்கோசி மார்ச் இரண்டாயிரத்து பதினொன்றில் லிபியாவில் இராணுவ தலையீட்டுக்கு அழுத்தம் கொடுத்த முதல் மேற்கத்திய தலைவர்களில் ஒருவரானார். கடாபி இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு அக்டோபரில் எதிர்க்கட்சி போராளிகளால் கொல்லப்பட்டார். வட ஆப்பிரிக்க நாட்டில் கடாபியின் நான்கு தசாப்த கால ஆட்சி முடிவுக்கு வந்தது. கடாபி சார்க்கோசி நிதி ஊழல் பற்றி பிரெஞ்சு இணைய செய்தித்தளமான மீடியா பார்ட் லிபிய ரகசிய சேவைகளின் ஓர் ஆவணத்தை வெளியிட்டது. சார்க்கோசியின் பிரச்சாரத்திற்கு ஐம்பது மில்லியன் நிதியுதவி வழங்கிய கடாபியின் ஒப்பந்தம் குறிப்பிடப்பட்டிருந்தது. சார்க்கோசி குற்றச்சாட்டுக்களை வலுவாக நிராகரித்தார். ஆவணத்தை அப்பட்டமான போலி என்றும் மோசடி செய்தல், மறைத்தல் மற்றும் தவறான செய்திகளை பரப்புதல் போன்ற புகார்களை பதிவு செய்தார். இருப்பினும் பிரெஞ்சு அதிகாரிகள் இறுதியில் இரண்டாயிரத்து பதினாறில் ஆவணத்தில் உண்மையான ஒன்றின் அனைத்து குணாதிசயங்களும் உள்ளன, இருப்பினும் அத்தகைய பரிவர்த்தனை நடந்ததற்கான உறுதியான ஆதாரம் இல்லை. சார்க்கோசியின் இரண்டாயிரத்து ஏழு பிரச்சாரத்துக்கான பிரெஞ்சு அரசாங்கத்தின் உத்தியோகபூர்வ செலவு இருபது மில்லியன் ஆகும். சார்க்கோசி ஏற்கனவே இரண்டு முறைகேடுகளில் தண்டிக்கப்பட்டுள்ளார். ஆனால் லிபிய வழக்கு அவரது பாரம்பரியத்தை பாதிக்கக்கூடிய ஒன்றாக கருதப்படுகின்றது. கடந்த மாதம் பிரான்சின் உயர்நீதிமன்றம் அவர் குடியரசுத் தலைவராக இருந்த பொழுது ஊழல் மற்றும் செல்வாக்கு செலுத்தியதற்காக அவருக்கு எதிரான தண்டனையை உறுதி செய்தது. மின்னணு வளையலுடன் ஒரு வருட வீட்டுக்காவலில் அவருக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. பிரெஞ்சு நையாண்டி செய்தித்தாள் சார்லி எப்டோ திங்கட்கிழமை ஒரு சிறப்பு பதிப்பை வெளியிட்டிருக்கிறது. இஸ்லாமிய ஆயுததாரிகளால் அதன் அலுவலகங்கள் தாக்கப்பட்டு ஊழியர்கள் கொல்லப்பட்ட பத்து ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கின்றன. பிரான்சில் நிகழ்ந்த கொடிய பயங்கரவாத தாக்குதலுக்கு பத்து ஆண்டுகள் நிறைவை நினைவுகூரும் வகையிலேயே பிரான்சின் சார்லி எப்டோ சிறப்பு பதிப்பை வெளியிட்டிருக்கிறது. பிரான்சின் சார்லி எப்டோவின் பன்னிரண்டு ஊழியர்களை பலிகொண்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் பத்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் சார்லி எப்டோ திங்களன்று சிறப்பு பதிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஜனவரி இரண்டாயிரத்து பதினைந்தில் அல்ஜீரிய வம்சாவளியைச் சேர்ந்த இரண்டு பிரெஞ்சு சகோதரர்கள் முகமது நபியின் சித்தரிப்புக்காக Paris இல் உள்ள நையாண்டி செய்தித்தாளான சார்லி எப்டோ அலுவலகத்தில் தாக்குதல் நடத்தினர்.
திங்களன்று வெளியிடப்பட்டிருக்கும் சார்லி எப்டோ சிறப்பு பதிப்பின் முதல் பக்கத்தில் அழிய முடியாதது என்ற தலைப்புடன் நாத்திக பேப்பரின் இருப்பை கொண்டாடும் கார்ட்டூன் இடம்பெற்றுள்ளது. அதே நேரத்தில் நான்கு பக்கங்கள் கடவுளை மத தலைவர்களையும் கேலி செய்யும் கேலி சித்திர போட்டியின் முடிவுகளும் இருக்கின்றன. நீங்கள் சிரிக்க விரும்பினால் நீங்கள் வாழ விரும்புகிறீர்கள் என்று அர்த்தம். சிரிப்பு மற்றும் கேலி சித்திரங்கள் ஆகியவை நம்பிக்கையின் வெளிப்பாடுகள். நாடகமாகவோ அல்லது மகிழ்ச்சியாகவோ எது நடந்தாலும் சிரிக்க வேண்டும் என்ற ஆசை ஒருபோதும் நிற்காது. நகைச்சுவையில் ஒரு நற்பண்பு உள்ளது. அது இந்த துயரமான ஆண்டுகளை கடந்து செல்ல உதவியிருக்கிறது என்று ஆசிரியர் தலையங்கம் தீட்டப்பட்டுள்ளது. ஜனவரி ஏழு இரண்டாயிரத்து பதினைந்து படுகொலையில் இருந்து தப்பிய இயக்குனர் ட்ரிஸ்லின் இவ்வாறு தலையங்கம் தீட்டியுள்ளார். எட்டு தலையங்க ஊழியர்கள் உட்பட பன்னிரண்டு பேரை சார்லி எப்டோ இழந்து பத்து ஆண்டுகள் கடந்துள்ளன. உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
வர்த்தக பெருமக்களுக்கு ஒரு வரப்பிரசாதம். France லா குர்னோவில் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். அரிசி வகைகள், தானிய வகைகள், தண்ணீர், எண்ணெய், குளிர்பானங்கள், ஃப்ரெஷ் மரக்கறிகள், ஃப்ரோசன் கடல் உணவுகள் யாவற்றையும் தொகையாக பெற்றுக்கொள்ள தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர் லா குர்னோவ்.
உக்ரைன் மோதலுக்கு விரைவான மற்றும் எளிதான தீர்வு இல்லை என்று எமானுவேல் மேக்ரோ கருதுகிறார். திங்களன்று France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ உக்ரைன் மோதலுக்கு விரைவான மற்றும் எளிதான தீர்வு இல்லை என்று கூறியிருக்கிறார். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நடந்து வருகின்ற போருக்கு விரைவான எளிதான தீர்வு Paris இல் எலிசே அரண்மனையில் நடைபெற்ற வருடாந்த தூதர்கள் மாநாட்டில் எட்டப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான பிரான்சின் வெளியுறவு கொள்கை முன்னுரிமைகளை எமானுவேல் மேக்ரோ கோடிட்டு காட்டியிருக்கிறார். உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்புக்கு எதிராக போராட்டம் நான்காவது ஆண்டிற்கு செல்லும் நிலையில் யதார்த்தமான எதிர்பார்ப்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்றும் மேக்ரோ அழைப்பு விடுத்திருக்கிறார். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உக்ரைனை ஆக்கிரமித்த ரஷ்யா தற்பொழுது அதன் ஐந்தில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்துள்ளது. உக்ரைனியர்கள் பிராந்திய பிரச்சினைகளில் யதார்த்தமான விவாதங்களை நடத்த வேண்டும் என்றும் மேக்ரோ எச்சரித்திருக்கிறார். பிராந்திய சலுகைகளை பரிசீலிக்க முதல் முறையாக கீவ் தெளிவாக வலியுறுத்தப்பட்டுள்ளது. உக்ரைனிய அதிபர் வோலோதிமிர் செலன்ஸ்கி அமெரிக்க ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய செவ்வியொன்றில் ட்ரம்ப் ரஷ்யாவை சமாதான பேச்சுக்களுக்கு கட்டாயப்படுத்தவும் போரை முடிவுக்கு கொண்டு வரவும் முடியும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இதேவேளை பசார் அல் அசாத்தை வெளியேற்றிய பின்னர் சிரியாவில் புதிய அதிகாரிகள் குறித்து மேற்கு நாடுகள் அப்பாவித்தனமாக இருக்கக்கூடாது என்று குர்திஸ் போராளிகளை France கைவிடாது என்றும் மேக்ரோ தெரிவித்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு இரண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai Jewellery Zurich.